அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீனில் 4 முனிசிபாலிட்டிக்கும் இஸ்ரேலுக்கும் அதற்கு கள்ளத்தனமாக பின்னே நிற்கும் அமெரிக்காவுக்கும் இன்னும் 13 நாடுகளுக்கும் இடையே நடக்கும் யுத்தம் 598வது நாளை எட்டியிருக்கிறது. 598 நாட்களாக இவ்வளவு பெரிய படைபலத்தை எதிர்கொண்டதே பெரிய சாதனை. அதில் இன்னும் அதிகமான சாதனை என்னவென்று சொன்னால், கான் யூனிஸை நாம் அடிக்கடி சொல்லிக்கொண்டு இருப்பது, கான் யூனிஸையே இன்னும் கைப்பற்ற முடியவில்லை. நேற்று கான் யூனிஸில் நடந்த ஆம்புஷ் தான் மிகப்பெரிய அளவில் பேசப்படுகிறது. கான் யூனிஸில் குண்டு விழாத இடம், அதாவது ஒரு 100 முறையாவது குண்டுகள் விழாத இடம் ஒன்று இருக்கிறது என்று நம்மால் நம்ப முடியவில்லை. இருந்தாலும் அங்கே ஒரு வீட்டுக்குள்ளால் இஸ்ரேலிய இராணுவத்தினர் இருந்திருக்கிறார்கள். அதை அவங்க நல்லா தொடங்கி பார்த்து தடவி பார்த்து துளாவி தான் போய் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஆனால் அதை ப்ளோ பண்ணிட்டாங்க. அத்தனை பேரும் இறந்திருக்கிறார்கள். சாயங்காலம் காலையில் நடந்த சம்பவம், மாலை வரை யாரையும் எந்த பிணத்தையும் காயம்பட்டவரையும் இஸ்ரேலால் மீட்க முடியவில்லை. அதில் எவாக்குவேஷன் ஹெலிகாப்டர் ராத்திரி வந்திருக்கு. ஹெலிகாப்டருக்கு மேலே விமானங்கள் வந்து தான் பாதுகாப்பை கொடுத்து அழைத்து சென்றிருக்கின்றன. அதில் அந்த தாக்குதலையும் 20ஆம் தேதி நடந்த தாக்குதல், அதை நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். இதையெல்லாம் வீடியோ எடுத்து நேற்று தான் போராளிகள் குழுக்கள் வெளியில் போட்டிருக்காங்க, வெளியில் கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் நமக்கு நித்தமாக அந்த தகவல்கள் எல்லாம் கிடைத்து கொண்டு தான் இருக்கிறது. இதில் என்ன பிரச்சனை என்று என்ன விவகாரம் என்று சொன்னால், இந்த அறிக்கையை விடுகின்ற போது போராளிகள் குழுக்கள், குறிப்பாக அல்காசம் பிரிகேட்ஸ் என்ன சொல்கிறான்னா, எங்களுடைய போராளிகள் களத்திலிருந்து மீண்டு வந்தார்கள், வந்து ஓய்வெடுத்த பின் வீடியோவை தயார் செய்து அப்லோட் பண்ணாங்க, they returned from the battle field என்று சொல்லுகிறார்கள். அப்போ ரொம்ப பக்குவமாக ஒரு இடத்துல இருந்துட்டு போய் சண்டை போட்டுக்கிட்டு திரும்ப அந்த இடத்துக்கு வந்து விடுவது மாதிரி தெரிகிறது. ஷஹீதுகள் இல்லாமல் இருக்காது, அதை அவர்கள் எப்போதுமே சொல்வதில்லை என்பதை நாம் தொடர்ந்து சொல்லி கொண்டு இருக்கிறோம். அடுத்தது ரஃபாவிலையும் சுஜயாவில், ரஃபாவில் பல டனல்ஸ்களை, கான்யூனிஸில் இது நடந்திருக்கு, பல டனல்ஸ்களை போலியாக காட்டியிருக்காங்க, அதுக்குள்ளால வந்திருக்காங்க, இன்ஜினியரிங் யூனிட்டு அழிச்சிருக்காங்க. இந்த அழிப்பு இந்த 598 நாளும் நடக்குது. இவர்களால் இன்னும் அது சுரங்கமா இல்லை நம்மளை ட்ராப் பண்ண வச்சிருக்கக்கூடிய பொறியா என்பதை தெரியாமல் இருக்கிறார்கள் என்பது அவர்களுடைய முட்டாள்தனத்தை காட்டுவது மட்டுமல்ல, இஸ்ரேலிய இராணுவம் சொல்லுகின்ற தகவல், அவர்கள் எல்லாரும் ஓவர் ஸ்ட்ரெச்டு, அதிகமான ஆட்கள் அங்கே இருக்காங்க, ஏதாவது செத்து தொலைவோங்கிற மாதிரி வந்த முடிவுக்கு வந்துட்ட மாதிரி தெரியுது. முடிஞ்ச வரைக்கும் தப்பிச்சு ஓட பார்க்குறாங்கிறதான். அடுத்தது சுஜயாவில் இன்று காலையில் நடந்த ஒரு பெரிய ஆம்புஷ்.
அது ஆம்புஷன்னு சொல்ல முடியாது, சுஜா நெய்பர்ஹுட்டுன்னு சொல்லக்கூடிய அதனுடைய வளாகத்துக்குள்ளால் வந்த இஸ்ரேலிய இராணுவத்தை அந்த வெடிபொருட்களை வைத்து வெடித்து சிதறச் செய்திருக்கிறார்கள். அந்த டைமிங், அதாவது எல்லா வாகனங்களும் ஒன்றாக உள்ளே வரவிட்டு எல்லாத்தையும் கொளுத்திருக்காங்க. பயங்கரமான சத்தங்களோடு புகை மண்டலம் கிளம்பி இருக்கிறது. எந்த இஸ்ரேலிய இராணுவத்தினரும் தப்பித்ததாக இல்லை. இதில் 2641 பேர் கிரவுண்ட் ஆப்ரேஷன்ஸில் காயம்பட்டு இருக்கிறார்கள். 5846 பேர் கிடியான் சாரியட்டுக்கு மொத்தமாக, சரியா, கிடியான் சாரியட் ஆரம்பித்த பிறகு 5846 பேர் காயம்பட்டும் இறந்தும் இருக்கிறார்கள். 514 பேர் இறந்து விட்டார்கள் என்பதை இஸ்ரேலிய இராணுவத்தினர் இறந்து விட்டார்கள் என்பதை ஊர்ஜிதம் செய்கிறார்கள். இதை ஹரஸ் பத்திரிகை வெளியிட்டு இருக்கிறது. இப்போ ஒரு யுத்தம் நடந்துகிட்டு இருக்கும்போது இஸ்ரேலுடைய பத்திரிகைகளே இந்த இழப்புகளெல்லாம் வெளியிடும் போது நத்தியானுக்கு எகிரி கொதிச்சிருக்கான். நீங்கள் இந்த செய்திகளை சொல்லும்போது நமது மக்கள் விரக்தி அடைகிறார்கள், எதிரிகள் உற்சாகம் அடைகிறார்கள் என்று அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு பதில் இதுவே ஹைலி அண்டர் ரிப்போர்ட்டட், இது மிகவும் குறைவாக சொல்வது. நீ இப்படியே உண்மையை மறைச்சிட்டு இருந்தால் ஒரு நாள் அது பூகமுகமாக வெடிக்கும். மக்களுக்கு என்ன நடந்து கொண்டு இருக்கிறதுனுடைய ஒரு டிப் ஆஃப் அன் ஐஸ்பர்க், அதாவது என்ன நடந்துகிட்டு இருக்கிறதுங்க நுனியாவது காட்ட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல் அதே ஹரஸ் பத்திரிகை சொல்லியிருக்கிறது, இஸ்ரேலுடைய பட்ஜெட்டு 15 பில்லியன் சீக்கல்ஸ் முதல் 25 பில்லியன் சீக்கல்ஸுக்கு தரைமட்டம் ஆகிவிட்டது. அதாவது அது வந்து பேங்கரட் ஆகிட்டு இன்னைக்கு உள்ள நிலையில் எதையெல்லாம் நினைத்து இவர்கள் பட்ஜெட் போட்டார்களோ அது எதையுமே இவர்கள் செய்ய முடியாது. நெகட்டிவ் சைடு போயிட்டுது. இனி அமெரிக்காவினுடைய பணம் வந்தால்தான் இவர்களால் எதுவும் செய்ய முடியும் என்பதை சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது West Bank. இப்போ West Bank, Jerusalem, Hebron, Tel Aviv, Ben Gurion airport, இந்த 5 ஏரியாவிலையும் ஹூத்திஸ் தாக்கி கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் நேற்று ஜெருசலத்தில் அல்குஸ் பிரிகேட்ஸ் திருப்பி அடிச்சிருக்காங்க. அதே போல் ஜெனீனுக்கு வந்த இஸ்ரேலிய இராணுவம் பயங்கரமாக தாக்குதலுக்கு உள்ளாகி ஓடி இருக்கிறது. அதிலே நிறைய பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். இதில் 2 பேர் ஷஹீதானதாக பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாதை சார்ந்த அல்குஸ் 2 பேர் ஷஹீதானதாக ஆனதாக தகவல் இருக்கிறது. நிறைய இளைஞர்களை கைது செய்கிறார். குறிப்பாக அந்த ஒப்பந்தத்தில் வெளியிடப்பட்ட அந்த மக்களையும் மீண்டும் கைது செய்வது இஸ்ரேலுடைய ஒரு நாடகமாக இருக்கிறது. இதன் மூலம் அந்த ஒப்பந்தத்தில் நீங்கள் பெற்றது வெற்றி எதுவும் இல்லை என்று காட்ட துணிகிறார்கள். அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அவனோட குழந்தைகள்லாம் போராளிகள் குழுக்களில் சேர்ந்து சண்டையிடுகிறார்கள். இதனால் இஸ்ரேலிய இராணுவம் அதிகமாக அழிக்கப்படுகிறது என்பது ஹரஸ் பத்திரிகை, சேனல் 12, இந்த ரெண்டும் அது எதிர்கட்சி பத்திரிகை மாதிரி அது ரெண்டும் வேலை செய்து நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது ஹூத்திஸோடைய யெமனி ஃபயர்னு தான் நேற்று எல்லாமே தலைப்பு போடாங்க. யெமனுடைய தாக்குதல், டபுள் அட்டாக், ஏரியல் பிளாக்கேடு, இப்படியே போகுது செய்திகள். அதில் நேற்று பென்கரியன் Airport பயங்கரமாக தாக்கப்பட்டு இருக்கிறது. சில விமானங்கள் வர வந்தவை டைவர்ட் பண்ணி அனுப்பிட்டோம்னு சேனல் 12 சொல்லுது. அடுத்தது டபுள் ஆப்ரேஷன் இன் Hifa, ஹைஃபாவில் வச்சு காட்டுறாங்க. அதில் aerial siren Tel Aviv, Jerusalem, Dead Sea வரைக்கும், நான் ஏற்கனவே டெட் சி வரைக்கும் இவங்க ஆதிக்கத்தை கொண்டு போய் விட்டார்கள் என்று சொன்னேன், இது வரைக்கும் போயிருக்கிறது. இதில் பொருளாதாரத்தில் பெரிய அளவில் நஷ்டங்கள் வந்தது என்று சொன்னாலும் வேற ஒரு பெரிய டேமேஜ் நெத்தன்யாகுவும் மற்றவர்களும் வேண்டுமென்றே மறைக்கின்ற மிகப்பெரிய ஒரு இழப்பு என்னவென்று சொன்னால், அங்கே இருக்கின்ற இந்த Tel Aviv, Jerusalem, West Bank, Ben Gurion Airport ஐ சுற்றி வாழ்கிறவங்க யாரும் 2 மணி நேரம் ஒழுங்காக ஒரு இடத்துல தூங்க முடிகிறது இல்லையா. நடுராத்திரியில் எழுந்திருச்சு பதுங்கு குழிக்கு போக வேண்டியது இருக்கு. பதுங்கு குழிக்கு போகிற வழியில் நிறைய பேர் அடித்து புரண்டு உளுந்து அதில் காயப்படுகிறார்கள். அவர்களை ஆம்புலன்ஸ் வந்து எடுக்க மாட்டாங்க. அதன் பிறகு கொஞ்ச நேரம் கழித்து நீங்கள் பதுங்கு, இப்போ இனிமேல் சைரன் சத்தம் இல்லை போங்கன்னு சொல்கிறீங்க, நாங்கள் வெளியில் வரோம், திரும்பியும் சைரன் சத்தம் கேட்கி. இதனால என்ன ஆயிருக்குன்னு சொன்னால், அங்கே உள்ள பொதுமக்கள் நிரந்தரமாக ஷெல்டரில் இருக்கானே, அது கூட நிம்மதியாக இல்லை. எல்லாருமே ஏதாவது ஒரு மயக்க மாத்திரை அல்லது இந்த ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்டுக்குள்ள மாத்திரைகளை போட்டுத்தான் வாழ வேண்டும் என்பது இஸ்ரேலுடைய பொதுமக்களுடைய கதி. முன்னாடியே நம்ம சொன்னோம், 90% மக்கள், இஸ்ரேலிய மக்கள் இந்த மாதிரி உள்ள மருந்துகளை தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். மருந்து இல்லை என்று சொன்னால் அவர்களால் ஸ்டெடியாக இருக்க முடியாது என்ற நிலை. இதுதான் மிகப்பெரிய கஷ்டமாக இருக்குன்னு எல்லா பத்திரிகைகளும், இஸ்ரேலிருந்து வரக்கூடிய எல்லா பத்திரிகைகளும் சொல்லுகிறது. இதில் சிலர் எடுத்து இந்த டோசேஜ் கூட கூட ஹார்ம்ஃபுல் ட்ரக்ஸ் என்று சொல்லக்கூடிய உடல்நிலையை பாதிக்கக்கூடிய மாத்திரைகளையும் ஸ்லீப்பிங் டோசஸையும் அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். இது இஸ்ரேலில் பொதுவாக ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய அழிவு. இந்த அழிவு பின்னாடி தான் தெரிய வரும். ஆனால் இப்பொழுது இஸ்ரேல் எல்லாத்தையும் மூடி மறைத்து கொண்டு இருக்கிறது. அடுத்தது ஹமாஸ் வந்து ஹூத்திஸுக்கு thanks சொல்லியிருக்காங்க. ரொம்ப சிக்கலான நேரத்தில் உங்களுடைய இந்த தாக்குதல் உதவி செய்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்து லெபனானில் பல தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தி இருக்கிறது. அந்த தாக்குதல்களில் நேற்று 25வது ஆனிவர்சரி, முதல்ல ஹசன் நஸ்ருல்லா தலைமையில் இஸ்ரேலிய இராணுவத்தை அடித்து ஓட விரட்டிய 25வது நினைவு நாள் நடந்திருக்கிறது. அதுக்கு ஹூத்திஸ் செய்தி அனுப்பியிருக்காங்க. உங்களுடைய ஆள் பலமும் ஆயுத பலமும் மட்டுமே உங்களை காப்பாற்றும், சும்மா இருப்பது உங்களை காப்பாற்றாது என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், PYM என்று சொல்லக்கூடிய பாலஸ்தீனியன் யூத் மூவ்மெண்ட்டு ரகசியமாக ஒரு பெரிய இன்வெஸ்டிகேஷன் நடத்தியிருக்காங்க. அதில் குளோபல் மேரிடைம் ஜெயண்ட் சொல்லக்கூடிய மெர்சிக் என்ற ஒரு பெரிய கடல் போக்குவரத்து கம்பெனி இஸ்ரேலுக்கு தொடர்ந்து F-35 fighter ஜெட்ஸை கொண்டு வந்து கொடுத்துருக்கு. அதனோட உறுதி பாகங்களையும் இந்த கப்பல் தான் கொண்டு வந்து கொடுத்துருக்கு. ஆனால் அது பொது வியாபார கப்பல் மாதிரி மிதந்து வந்ததால் ஹூத்திஸோடைய பார்வையிலிருந்து தப்பித்து விட்டது. இவங்க அதை இன்னும் கொஞ்சம் ஆழமாக எடுத்து அந்த கம்பெனி வந்து ஜெட்டு இதில் இந்த F-35 jet வந்து பல நாடுகளோட கொலாபரேஷனோட வருது. இஸ்ரேல் வந்து அதனுடைய விங்ஸெல்லாம் தயார் பண்ணுது. ஆக இந்த கப்பல் கம்பெனி ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட்டையும் நடத்தி இருக்கிறது என்பதை கண்டுபிடித்து ஹூத்திஸ் கையில் கொடுத்துருக்காங்க. ஹூத்திஸ் வந்து சொல்லியிருக்காங்க, இனிமே உன் கப்பல் இந்திய பெருங்கடல், மத்திய தரைக்கடல், ரெட் சி, செங்கடல் இவற்றுக்குள்ளால் வந்தால் நாங்கள் தாக்குவோம். ஹைஃபாவில் நிற்கின்ற உன்னுடைய கப்பல்களை நீ உடனேயே திரும்ப பெற்றுக்கொள், இல்லையேல் அதுவும் தாக்கப்படும் அல்லது முற்றுகைக்கு உட்படுத்தப்படும் என்று சொல்லி நேற்று முற்றுகைக்கு உட்படுத்தி விட்டார்கள். இது நம்ம எப்படின்னா ஹிந்து ரஜப் குரூப் ஒரு வேலை செய்து இந்த பாலஸ்தீனியன் யூத் மூவ்மெண்ட் இது வந்து 43 வருஷத்துக்கு முன்னாடியே ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த யூத் மூவ்மெண்ட் தான் பல ஐரோப்பிய நாடுகளில் ப்ரோ பாலஸ்தீனியன் இதை ஏற்பாடு பண்ணதுன்னு சொல்கிறாங்க. இதில் பெரும்பாலும் அமெரிக்கன் பார்ன் முஸ்லிம்ஸ் தான் இருக்கிறாங்க. அதனால் அமெரிக்கா அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க முடிவதில்லை. இவர்களுடைய சேவை இப்பொழுது நமக்கு மிகப்பெரியது ஒரு சேவையாக தெரிகிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாய்க்கு தவானா. அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன்.